Sangeetha அவங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி சமூக வலைதளத்துல ரசிகர்கள் பேசினதை பார்த்து sangeetha அவங்க என் கணவர் அப்படியெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி பதிலடி கொடுத்திருக்காங்களா? இதுதான் vijay அவரு விரும்புறாரு அப்படின்னு சொல்லி பிரபலமான பத்திரிகையாளர் என்ன சொல்ல வராரு, வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். கொஞ்ச நாளாவே vijay அவர்களை தேவையில்லாத சர்ச்சைகள்ல எல்லாருமே இழுத்து விட்டுட்டு இருக்காங்க. அவர் அரசியலுக்கு வந்ததுல இருந்து எந்த வழியில அவருடைய பெயரை கெடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்து தேவையில்லாத செய்திகள் நிறையவே வெளிவந்துட்டு இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி கீர்த்தி சுரேஷ் அவங்கள வச்சு தேவையில்லாத செய்திகளை எழுதுனாங்க. இப்ப அது எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க கீர்த்தி சுரேஷ் அவங்களும். அந்த வகையில இப்ப சமீபத்துல கீர்த்தி சுரேஷ் அவங்களுடைய திருமணத்துக்கு vijay அவங்களும் trisha அவங்களும் தனி விமானத்துல பயணம் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி ஒரு புகைப்படம் வீடியோவும் வைரல் ஆச்சு. இதை தொடர்ந்து இதை பத்தி நிறைய பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு சிலர் sangeetha அவங்களுக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு எல்லாம் கூட சமூக வலைதளத்திலையும் Twitter லயும் பயங்கரமா ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சமூக வலைதளத்துல வரதை பார்த்து ரசிகர்கள் ரொம்பவே அதிர்ச்சியாகி போயிருக்காங்க. அந்த வகையில ஒரு பிரபலமான பத்திரிகையாளர் என்ன சொல்லியிருக்காருன்னா, திரைத்துறையில நெருப்பில்லாம புகையாது, அப்படி புகைச்சலை ஏற்படுத்தி பல நேரங்கள்ல அது உண்மையா மாறி இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இப்படியான தகவல்கள் வருவதை vijay அவரு விரும்புறாரு அப்படின்னு தெரிந்து கொள்ள முடியுது. vijay அவரு நினைச்சிருந்தா trisha அவங்க கிட்ட பொது வெளியில வாழ்த்து போட வேண்டாம் அப்படின்னு தனிப்பட்ட முறையில எனக்கு போன் பண்ணி வாழ்த்துனா போதும்னு சொல்லி இருக்கலாம். ஆனா பொது வெளியில இந்த விஷயம் வெளியே வருவதை அவரு விரும்புறார். அப்படின்னா மெல்ல மெல்ல இந்த சமூகத்துக்கு தங்களுக்குள் இருக்கும் உறவை தான் சொல்ல வராங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களை பேசியிருக்காரு. இவரோட இந்த பேச்சு பலரது கவனத்தை ஈர்த்திருக்கு. அது மட்டும் இல்லாம vijay அவர் கட்சி தொடங்கிய நிகழ்வுகள்ல அவருடைய மனைவி கலந்துக்கவே இல்லை. அதுவுமே பல கேள்விகளை எழுப்பி இருந்துச்சு. இப்படியான சூழ்நிலையில கீர்த்தி அவங்களுடைய திருமணத்துக்கு இவங்க தனி விமானத்துல போனது ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குன்னு சொல்லலாம். அரசியல் வருகை பிடிக்காத சில பேர் வந்து தேவையற்ற கருத்துக்களை பதிவிட்டு இதை வந்து அதிகமா பரப்பி விட்டுட்டு இருக்காங்க. இவங்க தான் இந்த மாதிரி மோசமான விஷயங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ரசிகர்கள் ஒரு பக்கம் ரொம்பவே கோவத்தை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. அந்த வகையில vijay அவருக்கு எதிராக நிறையவே Twitter ல வந்து ஹேஷ்டேக் எல்லாம் ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு. அதுல sangeetha அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ற மாதிரியும் vijay அவருக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரியும் பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா கண்டிப்பா sangeetha அவங்க தேவையில்லாம என்னோட கணவரை பத்தி பேசுற வேலை வேண்டாம் அப்படின்னு ஏதாவது அவங்களோட தரப்புல இருந்து சொல்லுவாங்களான்னு எதிர்பார்ப்பு இருக்கு. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நிறைய பிரபலங்கள், அதாவது ஏ.ஆர். ரகுமான் அவர்களை பத்தி தேவையில்லாம பேசினதுக்கே அவங்களுடைய விவாகரத்து இருந்த சமயத்துல கூட சைராபானு அவங்க ஒரு அறிக்கையை வெளியிட்டு தேவையில்லாத வதந்திகளை பரப்புற வேலை வேண்டாம் அப்படின்னு பேசினாங்க. இது மாதிரியே sangeetha அவங்களும் ஏதாச்சும் அறிக்கை வெளியிடுவாங்களா? இப்படிப்பட்ட செய்திகளுக்கெல்லாம் அவங்க ஏதாச்சும் முற்றுப்புள்ளி வைத்தாதான் சரியாகும். அவர் அரசியல்ல இருக்கிற சமயத்துல இந்த மாதிரி தேவையில்லாத வதந்திகள் எல்லாம் கண்டிப்பா அவங்களுடைய குடும்பத்துக்கும் சரி அவருக்கும் சரி மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால இப்படி ஏதாச்சும் முற்றுப்புள்ளி வச்சாதான் வழி. sangeetha அவங்க இதை பற்றி ஏதாச்சும் அறிக்கை விட்டா நல்லா இருக்கும். இந்த மாதிரி செய்திகளை வெளியிடுறவங்களுக்கு அப்பவாச்சும் சரியான பதிலடியா இருக்கும் அப்படிங்கறத ரசிகர்களுடைய கோரிக்கையாவும் இருக்குங்க. என்ன பண்ண போறாங்க அப்படிங்கறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்ப மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடியே எத்தனையோ செய்திகள் vijay அவரை பத்தி தேவையில்லாம எழுதியிருக்காங்க. எப்பவுமே அவரு செய்திகள்ல வர எல்லா விஷயங்களையுமே நம்பாதீங்க.
அதுல சிலது வந்து உண்மையும் இருக்கும், சிலது வந்து பொய்யும் இருக்கும். எது தேவையோ அந்த விஷயங்களை மட்டும் எடுத்துக்கோங்க. தலைப்புக்காக அவங்க நிறைய விஷயங்களை மாற்றி எழுதுவாங்க அப்படின்னு எல்லாம் கூட எத்தனையோ விஷயங்களை வந்து எவ்வளவோ மேடைகள்ல அவர் பேசியிருக்காரு. எது எப்படியோ சீக்கிரமா இது எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வச்சாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது அவருடைய ரசிகர்களுடைய கோரிக்கையாகவும் இருக்குங்க. அந்த வகையில vijay அவர் அடுத்தடுத்த அரசியல் வேலைகள்ல தீவிரமா ஒரு பக்கம் கவனம் செலுத்திட்டு இருந்தாலும் சஞ்சய் அவரு இப்ப பட வேலைகள்ல தீவிரமா கவனம் செலுத்திட்டு இருக்காரு. அடுத்த அப்டேட்காக ரசிகர்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இது பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இனிமே இது போல நிறைய சினிமா தகவல்கள் எல்லாம் நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.